தேவம் ஆதாரம் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாவுச வருஷம் மார்கழி மாசம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் உண்டான நாட்கள் இந்த காலகட்டத்தின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு ஒரு ராசிக்கும் அதற்கு முன்னாடி இந்த மாசத்தினுடைய மார்கழி மாசத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு மார்கழி மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னன்றத பார்ப்போம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாறுதல்களை வச்சு மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றத வந்து சௌரமான மாதம் என்பதை வச்சு நம்ம வந்து அப்படின்ற தனுர் மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி கொண்டாடுறோம் இந்த மார்கழி அப்படின்றது வந்து தட்சிணாயனத்தின் கடைசி மாதம் அதாவது ஆறு மாதம் புத்தராயணம் ஆறு மாதம் தட்சிணாயணம் அதனால வந்து ஆறு மாதம் வந்து ஆடி மாசத்துக்கு அப்புறத்துலேருந்து பார்த்த உங்களுக்கு ஆறு மாதம் வந்து தனுர் மாசம் வரலும் வந்து தட்சிணாயனம் வரும் இந்த தக்ஷணாயனத்தினுடைய முதல் மாதமும் கடைசி மாதமும் ஆண்டவனுக்குன்னே உரித்தாக சொல்லக்கூடியது அதனால வந்து வீட்டு ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்காது பொதுவான ஃபங்க்ஷன்ஸ் அதாவது கோவில்கள் அந்த மாதிரியான பொதுவான ஃபங்க்ஷன்ஸ் தான் இருக்கும் இந்த கோவில்கள் அதாவது இந்த மார்கழின்னு சொன்னாலே வந்து கோவில்கள்ல வந்து திருப்பாவை திருவம்பாவை ஆண்டாளுக்கும் சரி நாயன்மார்களுக்கும் சரி மிகப்பெரிய சிவன் கோவிலுக்கும் சரி வைணவ திருத்தலங்களுக்கும் பெரிய ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய விஷயங்களாக சொல்றது மார்கழி மாதம் கார்த்தால ஒரு மூணு மூன்றரை மணிக்கு எது வந்து பஜனை அதாவது திருப்பாவையும் திருவம்பாவையும் சொல்லிட்டு போறது இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயமாக பார்க்கப்படுறது ஓசோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜன் அதிகமாக இருக்க கூடிய நேரமும் அந்த காலகட்டத்தில் இருக்கும் அதனால வந்து அர்லி மார்னிங் மார்கழி மாசத்துல மூழ்ச்சி அப்படி ரொம்பவும் விசேஷம் உடல்நலத்துக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதுனால மார்கழி ரொம்பவுமே விசேஷம் கடைசி மாதம் தக்ஷணாயணத்துல இது வந்து அதாவது தேவர்களுக்கு தெய்வங்களுக்கே உண்டான மாதம் இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து பார்த்தேன்லையினால் காலபுருஷ தத்துவத்தின் நாலாம் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார் வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மாதம் பிறந்து ஒரு அஞ்சே நாளில் புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் போய்டுறார் அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு அன்னைக்கு புனர்பூசம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு போயிடுறார் இந்த காலகட்டத்தில் மாதம் பிறக்கும் பொழுது கேத்து இந்த மாதத்தில் அஞ்சாம் ராசியான சிம்மத்தில் இருக்க இந்த மாசத்துல எட்டாம் ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் புதனும் சுக்கரனும் தனுசுல சூரியனும் செவ்வாயும் கும்பத்தில் சனியும் ராகுவும் இருக்கா இந்த மாதத்துல வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்னாம் தேதி குரு வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குரு புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் மிதன ராசிக்கு போடுறார் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார் அதற்கப்புறம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி சுக்கரன் வந்து இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டாந்தேதி சுக்ரன் வந்து விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு போகிறார் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போது புதன் விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு போகிறார் அதுக்கப்புறம் மாத கடைசியில் பார்த்த இல்லையானால் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் தனுசுல இருந்து மகரத்திற்கும் அதற்கு பிறகு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போகிறார் ஸோ இந்த வர இந்த மாதம் வந்து பார்த்த இல்லையானால் இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ஒன்று பன்னெண்டு குரு நிலையில் வந்து மாறுறார் அதற்கு பிறகு சுக்ரன் இருபத்தி இரண்டாம் தேதி தனுசுக்கு போறார் இருபத்தி ஏழாம் தேதி அதாவது இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் தனுசுக்கு போகிறார் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னிக்கு தனுசில் இருக்கக்கூடிய புதன் மகரத்திற்கு போகிறார் அதற்கு பிறகு இந்த மாதத்தின் கடைசி நாளான முப்பதாம் நாள் அதாவது பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு மாறார் இது இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் மொத்தமே விசேஷம்தான் என்ன ஆழ் மீன் பன்னெண்டு ஆழ்வார்களில் பெண்ன்னு சொல்லக்கூடிய ஆண்டாளின் மிக முக்கியமான மாதம் திருப்பாவை சொல்லி வச்ச முப்பது நாட்கள் வரக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் பத்தொம்பது பன்னெண்டு அன்னைக்கு ஹனும ஜெயந்தி மார்கழி மூல நட்சத்திரம் அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் இருபதாம் தேதி அன்னைக்கு அமாவாசை இந்த மாதத்தில் இந்த மாதத்தில் பார்க்கும் பொழுது முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி இந்த வருஷத்தினுடைய அதாவது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி வளர்பிரை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி வருது அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு மார்கழி மிருக சீரேஷம் மிருத்துஞ்சயா அதாவது மார்க்கண்டேயன் பிறந்த நாள் அதாவது மிருத்துஞ்சயா ஹோமம் பண்ணுவா உடல் நலம் குன்றியவர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஹோமங்கள் பண்ணக்கூடிய நாளாக கருதப்படுகிறது அதாவது தீர்காய இருக்கிறதுக்கு உடல் நலிந்து போன ஒரு சீனியர் சிட்டிசன் சவாலுக்கெல்லாம் அந்த அன்னைக்கு வந்து போய் மார்க்கண்டேயன் இதுக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டு வர்றதோ இல்லைன்னா ஆத்துல வந்து இது மார்கழி முருகே அன்னைக்கு இது அதாவது உடல் நலம் நல்லபடியா ஏற்றமாக இருக்கணும்னு வந்து பூஜை பண்ணுறது நல்ல விசேஷம் அதற்கு பிறகு மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம் பௌர்ணமி வேறு ஏன்னா திருவாதிரின் போது பௌர்ணமி தனுர் தனுர் மாசம் வரக்கூடிய பௌர்ணமி ஆருத்ரா ஆருத்ரா சிவன் கோயில மிகப்பெரிய விசேஷம் கொண்டாடக்கூடியது அது விரதம் இருந்து அந்த ஆருத்ரா தரிசனம் முடிச்சுட்டு தான் வந்து எல்லாருமே வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க ஆருத்ரா களி ரொம்பவுமே விசேஷம் இந்த மாதம் பார்த்த இல்லையானால் அதாவது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னிக்கு கூடாறை வல்லும் சீர் கோவிந்தா உந்தண்ணை அப்படின்னு இருபத்தி ஏழாவது பாசுரம் வரக்கூடியது அதாவது கூடாரை வெல்லின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஏழாவது பாசுரம் அது மிகவும் வசத்தியான பாசுரமாக சொல்லப்படுகிறது அதற்கு பிறகு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னிக்கு போகி பண்டிகை போகி பண்டிகை பழையன கழிதலும் புதிய புதியன புகுதலும் சொல்லக்கூடியது தேவையற்ற விஷயங்கள் எதையும் வச்சுக்காமல் வெளியில போட்டுட்டு அதாவது மனசுக்குள்ள இருக்கிறதும் சரி வெளியில இருக்கிறதும் சரி அகமும் புறமும் தூய்மை அடையக்கூடிய ஒரு விஷயம் என்ன அதுக்கு அடுத்த நாள் வந்து மகரத்துக்கு போகிற சூரியன் உத்தராயணம் பிறக்கிறது மிகப்பெரிய ஏற்றமான காலம் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய காலம் இப்போ இப்ப நடந்ததை விட அதிகப்படியாக நடக்கக்கூடிய விசேஷங்கள் உண்டு சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்கள் இருக்கு அப்படின்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுனால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் கொடுங்க உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் உங்களுக்கு இப்போ உங்களுடைய நீங்கள் போ போட்ட உடனே உங்களுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூட்சம் இன்றைக்கு இருக்கக்கூடிய கோச்சார நிலைமைகளை வைத்து உங்களுடைய நிலைகளை பார்த்து உங்களுக்கு என்ன பரிகாரம் எந்த அளவு எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான மார்கழி மாதம் விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் மகர ராசினேயர்கள் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதம் கொண்ட ராசி சனி பகவான் ராசியின் ஆசிநாதன் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்கர நிவர்த்தியாயி ஏழரசனியின் கடைசி பாதசனி கடைசி மூணு மாசம் இந்த மார்ச் ஆறாம் தேதி அவர் மாறுறார் அதாவது மார்ச் ஆறாம் தேதி என்னைக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போறாரு சரி இந்த மாசம் அதாவது மார்கழி மாதம் பார்த்த அதாவது பன்னெண்டு அத பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரணும் உண்டான காலகட்டத்தில் விஸ்வாசு வருஷம் மார்கழி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சூரியன் ராசிக்கு எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைகிறார் கனூர் மாதம்னாலே வந்து பன்னெண்டாம் இடத்துலதான் இருந்தாலும் வழி கிடையாது ஆனா இந்த மாதம் பார்த்தேன்னா என்ன பெரிய விசேஷம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் போகும்போது பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி வர்றார் பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் வந்து பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அயன சயன போகஸ்தானத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் இருக்கா சூரியனும் செவ்வாயும் இந்த மாதம் ஆரம்பத்தில இருந்து இருக்கா அதனால உங்களுடைய தூக்கம் கிடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அயனம் சயனம் கிடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் ஜாகிரதையா இருக்க எட்டாம் இடத்துல வந்து கேது பகவான் உடல் நிலத்துல சற்று பின்னடைவு இருந்தாலும் குரு பார்வையினால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது ராசிக்கு பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்துல சுக்கரனும் புதனும் இருக்கிறது பெரிய விசேஷம் எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறும் தந்தையார் தந்தையினுடைய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் அபரிமிதமான யோகம் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போறது வெளிநாடு வழிவோர் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் வெளிநாடு வழிவோர் போய் படிக்கணும்னு நினைச்சுருக்கிறவர்களுக்கு டக்குன்னு ஒரு திடீர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் ஏன்னா ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன் பதினொன்றாம் இடத்துல லாபத்தில் போய் நிற்கிறது பெரிய விசேஷம் அதனால வந்து உங்களுக்கு பெரிய ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்தா மகர ராசிக்காரர்கள் அதுவும் வந்து தூய்மை பணியாளர்கள் அதை தவிர வந்து இந்த அரசியல் பிரமுகர்கள் அதை தவிர இந்த இரும்பு சிமெண்ட் ஜல்லி வெள்ளி காங்கிரீட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் லாரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காங்கிரீட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வச்சு இது பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது தவிர வந்து அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஹெச்ஆரில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் அது துப்புரவு பணியாளர்களை வந்து வச்சு மேனேஜ் பண்ணுறவங்க அந்த மாதிரி அதாவது இந்த இது செக்யூரிட்டி சர்வீசஸ்லாம் வச்சுருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதம் பார்த்து உங்களுடைய அதாவது மார்கழி மாசத்துல உங்களுடைய ராசிக்கு பார்க்கும்பொழுது மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருந்தாலும் அதனால வந்து பரிவர்த்தனை யோகம் அமைகிறது புதனுக்கும் குருவுக்கும் ஆட்சி பெற்ற குருவாக போறார் அதனால வந்து வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமைய போறது திடீர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிப்பு விஷயத்துல வந்து நிச்சயமான ஏற்றம் இருக்கும் போட்டி தேர்வு எல்லாம் வாய்ப்புகள் நிச்சயமாக படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்கள் இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கிறது ரொம்பவுமே நல்லது பணவரவிற்கு பஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை சொந்த தொழில் அபரிமிதமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போது அதோட பார்ட்னர்ஷிப் தொழிலெல்லாம் பெரிய மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு தீர்க்கமான சிந்தனை உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் வந்து இந்த ரியல் காங்கிரீட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் சட்டம் ஒழுங்குல இருக்கிறவங்க அவங்களுக்கு எல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசத்துல அமையிறது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசத்துல இருக்கு ஏன்னா எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றியாகும் இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகள் தள்ளி போடுறது நல்லதுன்றோம் அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டிரம நாட்கள் இந்த சந்திராஷ்டிரம நாட்களில் சந்திரன் எட்டாம் இடத்துல மறைஞ்சி இருக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெடி ஊர் வடிவானில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டியிருந்தது ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அருகில் இருக்கக்கூடிய இந்த நரசிம்மர் கோவிலில் வந்து பானகம் வந்து பண்ணி கொடுத்துருவோம் அது வந்து சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரமாக இருக்கும் இதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த மாதம் மகர ராசிக்காரர்கள் பிரத்யங்கரா தேவியை போய் வழிபடுவோம் பிரத்யங்கரா தேவியை போய் வழிபட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு பெரிய மாறுதல்கள் உங்கள் வாழ்ந்து வரும் ஏன்னா எதிரிகள் அதை தவிர வந்து உங்கள் மேல இந்த பில்லி சூன்யம் ஏவல்னு சொல்லக்கூடிய திருஷ்டிகள் இதெல்லாம் வந்து இல்லாத அளவிற்கு பிரத்யங்கராவை போய் சேவிச்சிட்டு வாங்கும் குங்குமார்ச்சனை ஒன்றும் பண்ணிட்டு வாங்கும் அது தவிர வந்து கருப்பு கலர் இல்லைன்னா கரு நீல கலர் துணி வந்து தானம் பண்ணுவோம் இது பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இந்த மாதத்தில் பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு